அன்பு குழந்தையே, உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து ஒருபோதும் வருத்தப்படாதே. அதற்கு பதில் அவர்களுக்கு நன்றி கூறு. அவர்கள் உன்னை விட்டு செல்லவில்லை என்றால் நீ யார் என்பதை அறிந்து கொண்டிருக்க மாட்டாய். யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்து விட்டார்களே என்று வருத்தப்படாதே. நீ செய்த மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை நம்பியதுதான். வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள். உன்னை விட்டு சென்றவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர்ந்து கொள். உன் வெகுளித்தனத்தையும் அப்பாவி குணத்தையும் பார்த்து உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி இருக்கின்றார்கள். ஆனாலும் இன்னும் நீ அவர்களுக்காக வருந்துவதை பார்க்கும் பொழுது உன் அறியாமையை நினைத்து வருந்துகிறேன். போனது போகட்டும். இனி உன்னை நான் அப்படி விடமாட்டேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எவ்வளவு தூரத்தில் வைக்கிறார்களோ அவ்வளவு தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் இறுதியில் தர்மமே வெல்லும். கவலைப்படாதே. உன்னுடன் நான் எப்போதும் இருப்பேன். ஷீரடி சாய்பாபாவின் அமுதமொழி.